தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Bolivia தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Bolivia தேசமானது மத்திய தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் சுக்ரே ஆகும். இத்தேசத்திலே சுமார் 93% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். 1,23,00,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இத்தேசத்தின் மீது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பொலிவியாவிலே 9 துறைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை ஒவ்வொரு துறையின் மீதும் இறங்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் உண்மை பக்தி நிறைந்தவர்களாய் காணப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தருக்குள்ளே ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்களாய், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இங்குள்ள கிறிஸ்தவர்கள் காணப்பட நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Bolivia தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்பா. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவின் தொழுவத்துக்குள்ளே வந்த நல்ல ஆடுகளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். வீடுகள் தோறும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்குள்ள பெண்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, வறுமை உள்ளவர்கள் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தெருக்கள் தோறும் ஆண்டவரே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்துக்காக திறப்பில நின்று மன்றாடி ஜெபிக்கிற ஜெப வீரர்களை கர்த்தர் ஏராளமா இந்த தேசத்துல எழுப்பி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். திருச்சபையில உண்மையான எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே தினமும் ஆண்டவரே வேதாகமத்தை வாசித்து தேவனோடு உள்ள உறவுல ஆண்டவரே ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.